பாவங்கள் நீக்கிவிட்டேன் என்று கூறுகின்றார்கள். பரிகாரங்களின் காரணமாக மனதில் இருக்கக்கூடிய அந்த குணங்கள் நீக்கப்பட வேண்டுமே, பாவத்தை செய்யக்கூடிய அந்த குணங்கள் நீக்கப்பட வேண்டுமே, அது யார் நீக்குவது? இன்னைக்கு என் பாவத்தெல்லாம் மன்னிச்சுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னமும் அந்த பாவத்துடைய குணங்கள் இருக்கின்றன, அவற்றை நீக்கிக் கொண்ட நீங்கள் இறைவனிடம் திரும்ப வேண்டும். பாவத்தினுடைய குணங்கள் நீக்கப்பட வேண்டும், பாவங்கள் அல்ல. தெளிவான ஒரு நல்ல உபதேசம். உங்களுடைய பாவங்கள் நீக்கப்பட வேண்டுமா? பாவத்தை நடத்தக்கூடிய அந்த குணங்கள் நீக்கப்பட வேண்டுமா? கெட்ட குணம் நீக்கப்பட வேண்டுமா? யார் நீக்க முடியும்? மன இச்சைகள் கெட்டது தேவைன்னு சொல்றது இறைவனோ வேண்டாம். நீங்கள் என்னிடம் திரும்புங்கள், நான் படைத்த அந்த மனம் என்னிடம் ஒப்படையுங்கள், சுத்தமாக்குகின்றேன். இப்ப எனக்கு முந்தைய பாவங்களும் பிந்திய பாவங்களும் மன்னிக்கப்படணும்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிற பாவத்தை மன்னிச்சுடு, அதுக்கான பரிகாரம் சொல்லும் பொழுது முந்தைய பாவங்களை மன்னிப்பது யார், பிந்தைய பாவங்களை மன்னிப்பது யார்? எனக்கு அந்த பாவத்தை நடத்தக்கூடிய குணம் என்னிடம் இருக்கும் வரையில், கெட்ட குணங்கள் என்னிடம் இருக்கும் வரையில் அந்த கெட்ட குணங்கள் நீக்கப்பட வேண்டுமா அல்லது பாவத்தை மன்னிச்சிடு, அடுத்த நிமிஷம் நான் அந்த பாவத்தை பண்ணித்தான் இருக்கிறேன், அந்த குணம் நீக்கப்படாத வரைக்கும் யார் நீக்க முடியும்? அப்படி இறைவனிடம் நான் கேட்டு அது நீக்கப்பட்டு விட்டால் என்னுடைய முந்தைய பாவங்களும் கிடையாது, பிந்தைய பாவங்களும் கிடையாது. சுகமான வாழ்க்கை. நான் என் பாவங்களிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டு விட்டேன். இந்த வாழ்க்கை நமக்கு அவசியம். உங்களுடைய உள்ளத்தோடு இணைந்திருங்கள். என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று கேட்காதீர்கள், என்னுடைய பாவ குணங்களை நீக்குவாயாக என்று கேளுங்கள்.